சரியான வாய்ப்புகள் கிடைக்கும் பொழுது சிந்தித்து செயலாற்ற வேண்டும். சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இந்த சிங்காரவேலன் வெள்ளிக்கிழமையினுடைய விடியலில் உன் இல்லத்திற்கே வந்து அமர்ந்து விட்டேன். இன்றாவது என் வார்த்தைகளை நீ செவி கொடுத்து கேட்பாயா? நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நீ கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று சொல்லி என் தங்கம் வருத்தப்பட்டது எல்லாம் போதும். இதுதான் வேண்டும் என்ற உறுதியோடு அதை பெறுவதற்காக நீ எடுக்கின்ற முயற்சிகளில் மிகப்பெரிய வெற்றி தொடப்போகின்றாய். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு வெற்றியையும் உனக்கு உறுதி செய்திட என்றும் என்றென்றும் உன் முருகன் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த வெள்ளிக்கிழமையினுடைய விடியல் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய விடியலாக இருக்கப் போகின்றது. உன்னுடைய மனது ஏங்கி தவிக்கின்ற பொழுதிலெல்லாம் எதை தேடிய இந்த வாழ்க்கை பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது என்று யோசிக்காமல் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நினைத்து குழம்பாமல் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக பெற்றுக்கொண்டால் போதும். உன்னோடு நான் இருப்பதை இந்த வாழ்க்கை உனக்கு உணர்த்தி கொடுக்கும். நான் சொன்னது போல உனக்கு நல்லது நடக்கும். கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு நம்பிக்கையை இன்று இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். உன்னோடு உன்னை தொடர்ந்து வருகின்ற பல நல்ல மனிதர்களை நீ நிச்சயமாக இன்று அடையாளம் கண்டுகொள்வாய். எந்த இடத்திலும் யாரிடத்திலும் அவமானப்பட்டு விடக்கூடாது என்று நினைக்கின்ற இன்றைய என் தங்கம், இன்று நீ செய்கின்ற எல்லா செயல்களும், அதாவது உனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டாயானால் நிச்சயமாக இரவுக்குள் உன் கைகளில் ஒன்றை இந்த சிங்காரவேலன் ஒப்படைத்தே தீருவேன். முருகன் தரும் பொழுது அதை வேண்டாம் என்று உன்னால் சொல்லிவிட முடியுமா என்ன? இந்த முருகன் நான் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக உன் கைகளில் ஒப்படைத்து விட முடியும். சட்டென்று ஒரு நொடியில் எல்லாம் கிடைத்து விட்டால் சுவாரஸ்யத்திற்கு அங்கே இடம் இங்கே இருக்கிறது. போராடியும் பல இன்னல்களுக்கு மத்தியிலும் ஒரு விஷயத்தை பெறும் பொழுதுதான் அதன் அருமை என்னவென்று புரியும். காலம் முழுவதும் அதை பெற வேண்டும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருக்கும். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருக்கின்ற இந்த தருணங்களை உறுதியாக கொண்டு நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நீ உன் வாழ்க்கையை பற்றி சிந்திப்பதை விட உன் முருகன் நான் அதிகமாக சிந்திக்கின்றேன். எதை கொடுத்தால் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். எந்த விஷயத்தை உன் கைகளில் கொடுத்தோமானால் அது உனக்கு பெரும் மகிழ்ச்சியை உருவாக்கும் என்பது எல்லாம் உன் முருகனுக்கு நன்றாக தெரியும்.
தர வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக உன் கைகளில் நான் கொண்டு வந்து ஒப்படைப்பேன். உனக்கு என்னவெல்லாம் எப்பொழுது எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதுவெல்லாம் அப்பொழுது அந்த நேரத்தில் உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து நடத்துகின்ற விஷயங்களை நிச்சயமாக என் தங்கம் தன்னுடையதாக மாற்றிட வேண்டும். எல்லா நேரத்திலும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற பாடம் எப்பொழுதுமே உன் மனதிற்குள் தெளிவில் இருக்க வேண்டும். ஏனென்றால் மீண்டும் மீண்டும் அதே தவறுகளை நீ செய்துவிடக்கூடாது. மீண்டும் இதே பிரச்சனைகளுக்குள் நீ சிக்கிக்கொள்ளக்கூடாது. ஒரு முறை வாழ்க்கை கற்றுக் கொடுக்கின்ற அனுபவம் மீண்டும் உனக்கு இது போன்ற தவறுகள் நடந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான். ஆனால் நீ மீண்டும் அதே தவறை செய்யும் பட்சத்தில் வாழ்க்கையும் கேள்விக்குறியாக மாறி நிற்கும் என்பதனை நீ மறந்துவிடாதே. என் தங்கமே, சந்தோஷம் யாரிடத்திலிருந்து பெற வேண்டும், உனக்கான சந்தோஷம் யார் கைகளில் இருக்கிறது என்று யோசிப்பதை நிறுத்திவிட்டு உனக்கான சந்தோஷம் உன் கைகளில்தான் இருக்கின்றது என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னுடைய முழுமையான மகிழ்ச்சி உன் கைகளில் தான் இருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று எந்த ஒரு விஷயங்களும் இல்லை, இதற்காக எந்த ஒரு நன்மைகளும் அவனுக்கு இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எந்த விஷயத்திலும் உன்னுடைய சந்தோஷத்தை தேடி மற்றவர்கள் மத்தியில் நீ அலைவதை விட உனக்குள் இருக்கின்ற சந்தோஷத்தை நீ உனக்குள் இருந்துதான் பெற முடியும். அது உன்னுடைய புன்னகையினால் மட்டுமே உன்னால் வெளிக்கொண்டு வர முடியும். நீ என்ன செய்கின்றாய், ஏது செய்கின்றாய் என்பதனை பற்றி எல்லாம் கவலை இல்லை. ஆனால் உனக்கு நல்லது நினைத்தவர்களுக்கு நீ நல்லது நினைக்க வேண்டும். உனக்கு இந்த வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று யோசித்தவர்களுக்கு நீ நிச்சயமாக நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணங்களும் உனக்கு நான் வருகின்ற இந்த நேரங்களும் இனி எப்பொழுதும் உன் மனதில் பதிந்துவிடும். சிங்காரவேலன் என்ற ஒருவர் நம்மை தேடி வருவார் என்கின்ற ஒரு நம்பிக்கை உனக்கு அப்பொழுதுதான் வரும். யாரும் எந்த இடத்திலும் உன்னை காயப்படுத்தி இருந்தாலும் அந்த இடத்திலேயே என் தங்கம் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற வைராகியத்தை உனக்குள் வைத்து கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக அதுவெல்லாம் உனக்கு என்னவென்று புரியும். எந்த நொடியிலும் இங்கு மாறிய ஆட்டங்கள் பல.
உண்டு. எந்த நொடியிலும் இங்கு மாறிய விஷயங்கள் பல உண்டு. அப்படி இருக்கும் பொழுது நீ இந்த வாழ்க்கையை உன்னுடையதாக மாற்றிட செய்ய எடுத்துக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை இந்த சிங்காரவேலன் நான் கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். வெள்ளிக்கிழமையில் உன் இல்லம் தேடி வந்த என்னுடைய வார்த்தைகளை தட்டாமல் கேட்ட என் தங்கத்திற்கு இந்த வாழ்க்கை பேரதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லையற்ற அன்பும் எல்லையற்ற மகிழ்ச்சியும் உனக்குள் இருக்கும் பொழுது இதையெல்லாம் தாண்டி உனக்கான பெருமகிழ்ச்சியும் உனக்கான மிகப்பெரிய வெற்றியும் உன்னை தேடி வர காத்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உனக்கு தொடர்ந்து நல்லது நடக்க வேண்டும் என்றால் அதற்கு ஏற்றது போல நீ எப்பொழுதும் உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் உனக்கான மகிழ்ச்சியை நீ நிறைவாக பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த தருணமும் நீ நினைத்தது போல உன் வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஏதாவது ஓரிடத்தில் நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் கைகளில் கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது. நம்பிக்கையோடு ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. உன் வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டியது இந்த சிங்காரவேலனின் பொறுப்பு. நான் ஒருபொழுதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் இருந்து உனக்கு தருகின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக உணர்ந்து கொண்டால் அது போதும். வேறு எதுவும் உன்னை பெரிதாக காயப்படுத்தி விடாது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு இருந்து நான் பக்குவமாக செய்கின்ற விஷயங்களுக்கு என்றுமே நீ பரிசாக உன் வெற்றியை இந்த சிங்காரவேலனுக்கு கொடுக்க வேண்டும். நிச்சயமாக நான் இருந்து நடத்துவது உன் வாழ்க்கையில் மேலும் உன்னை நல்வழிப்படுத்தும். சிங்காரவேலனுக்கு அரோகரா.